Hello friends, welcome to Time Pass. என் பசங்க ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. வந்த உடனே கேட்குற ஃபஸ்ட்டு விஷயம், ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் இருக்கா, ஸ்நாக்ஸ் இருக்கா? என் பசங்கன்னு இல்லை, எல்லா பசங்களும் அப்படி தான் கேட்பாங்க. முக்கியமாக பானிபூரி தான் செஞ்சு கொடுக்கணும்னு ரொம்ப அடம் பிடிச்சாங்க. சரி, இன்னைக்கு பானிபூரி செய்யலான்னு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம சேனலில் பானிபூரின்னதும் எல்லாருக்கும் என்ன ஞாபகம் வரும்னு தெரியாது. ஆனால் எனக்கு நம்ம சேனல் Time Pass தாங்க ஞாபகம் வரும். ஏன்னா நம்ம சேனலில் போட்ட வீடியோஸ்லேயே ரொம்ப அதிகமாக வியூஸ் கொடுத்தது இந்த பானிபூரி ரசம் video தான். ரோட்டு கடை பானிபூரின்ற டைட்டில் வச்சு போட்டிருந்தேன். நிறைய பேர் ஷேர் பண்ணதும் இந்த வீடியோஸ் தான். லைக் பண்ணது, சப்ஸ்கிரைப் பண்ணது எல்லாமே இந்த இந்த வீடியோஸ்க்கு தான் அதிகமாகவே பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் சப்போர்ட் இல்லைனா சேனல் வந்து இந்த அளவுக்கு வந்தே இருக்காது. இதே போல் உங்கள் சப்போர்ட் வந்து தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நான் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதை வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே முடிச்சிட்டேன். ஆல்ரெடி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணதே ஃபைவ் ஓ கிளாக் தான் ஸ்டார்ட் பண்ண செய்ய. அப்புறம் இன்னும் லேட் பண்ணியாச்சுன்னா பசங்களுக்கு ரொம்பவே டைம் ஆகிடும். அப்புறம் டின்னர் சாப்பிட மாட்டாங்க. அதனால ரொம்ப ஃபாஸ்ட்டாகவே செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. video வந்து சரியாக எடுக்க முடியல. பட் ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த வியூஸ் இந்த video வந்து போட்டிருக்கேன் நான். அதோடைய லிங்க் வந்து கீழே ப்ளே பட்டனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பானிபூரி ரசம், மசாலா பானிபூரி இது ரெண்டுமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். லிங்க் வந்து கீழே வந்து ப்ளே பட்டனில் கொடுக்குறேங்க. இப்போ வந்து ஒரு வழியாக மசாலா வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு. மசாலா இந்த மாதிரி லைட்டாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த அளவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ பட்டாணியும் வந்து ரெடியாக இருக்குது. இது கூடவே ஒரு சின்ன டிப் பார்த்துடலாமா? உருளைக்கிழங்கு ரொம்ப ரொம்ப சூடாக இருந்தது. நான் ஸ்டார்ட் பண்ணதும் ரொம்ப லேட்டாக ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி வத்தல்லாம் வறுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்குலாம் நம்ம ஒரு கரண்டி வச்சிருப்போம்ல, அந்த கரண்டி மேலே இந்த உருளைக்கிழங்கு இந்த மாதிரி வச்சு ஒரு அழுத்த அழுத்தினா போதுங்க. அது மேலே இருக்கிற தோல் தனியாக வந்துடும். உருளைக்கிழங்கு அழகாக பொடி பொடி ஆகி கீழே விழுந்துரும். நீங்கள் கையால் வந்து சுட சுட கையால் அழுத்த தேவையில்லை, தோல் உரிக்கவும் சிரமப்பட தேவையில்லை. இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் எப்போவுமே இதுதான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். நம்ம சேனலில் இதை பற்றின டிப்பும் போட்டிருக்கேன். குக்கிங் பண்ணிட்டு அப்படியே நமக்கு தெரிஞ்ச டிப்பையும் சொல்லிக்கிட்டே போவோமே, நமக்கு தெரிஞ்ச மாதிரி யாருக்குன்னா தெரியாதவங்க இருந்தாங்கன்னா தெரிஞ்சுக்கலாம்ல அப்படின்னா இந்த டிப்பை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். அடுத்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டுத்தையும் வந்து நம்ம சேர்த்து வச்சிருக்கிற ம நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அந்த மசாலாவில் சேர்த்துக்கலாம். ரோட்டு கடைங்களெல்லாம் நம்ம பானிபூரி, மசாலா பூரி, இந்த கார்ன்லாம் வாங்கி கொடுத்தோன்னா குழந்தைங்களுக்கு என்ன ஆகுமோன்னு சொல்லி ஏதாச்சும் பயந்து பயந்து தான் வாங்கி கொடுத்துட்டு இருப்போம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு ஆஃப் அன் அவர் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணால் போதுங்க. சுட சுட நல்ல காரசாரமாக வீட்லேயே ஆரோக்கியமாக வந்து சுத்தமாக செஞ்சு கொடுத்துடலாம். நம்ம கடையில் வாங்கி கொடுத்துட்டு என்ன ஆகுமோ என்ன ஆகுமோன்னு பயந்துட்டே இருக்க தேவையில்ல. அதிகமான மசாலாவும் அதிகமான செலவும் கூட இதுக்கு இல்லைங்க. நீங்கள் எப்படி குருமா செய்யறதுக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுறீங்களோ அதே மாதிரி ரொம்ப சிம்பிள் மெத்தடில் தான் நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது கூட சூப்பர் மார்க்கெட்டில் மினி பானிபூரி தாங்க வாங்கியிருந்தேன். எப்போவுமே நான் வந்து பானிபூரி கொஞ்சம் பெரிய சைஸில் தான் வாங்கியிருக்கேன், அதாவது மீடியம் சைஸ். அதுக்குள்ளே வந்து ரசம் ஊற்றி நம்ம மசாலாலாம் வச்சு சாப்பிடுவோம் பாருங்க, அந்த மாதிரி பூரி தான் இதுக்கு முன்னாடி நான் வாங்கியிருக்கேன். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து மினி பானிபூரி வாங்கியிருந்தேன். ஆனால் பொரிக்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன கோலி குண்டு சைஸ் தாங்க வந்தது. நல்ல வேளை நம்ம மசாலா பானிபூரி செய்யறதுனால அழகாக வந்து அதை உடச்சி தான் போட போகிறோம். அதுவே வந்து ரசப்பூரி செஞ்சிருந்தா அதில் ரசம் ஊற்ற ரொம்பவே சிரமமாக இருந்திருக்கும். இது எல்லாம் ரெடி பண்ணி வேஸ்ட்டாகவே போயிருக்கோங்க. இப்போ பொரிச்ச பிறகு காட்டுறேன் பாருங்க, எண்ணெய் கொஞ்சமாக சூடாயிடுச்சு. ஒன்னே ஒன்று தான் போட்டிருக்கேன். அது வந்து பொரிஞ்சு வருது. அப்புறம் நம்ம செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு இப்போ இந்த அளவுக்கு இதுல இருக்கு. இந்த அளவுக்குன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு பேர் சாப்பிடலாங்க. அந்த அளவுக்கு வந்து பூரி ஒரு பாக்கெட்ல இருக்கு. தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க இந்த பானிபூரிக்கு.
ஓகே, எல்லாம் போட்டாச்சுங்க. பொரியும் போது என்னமோ பெருசு பெருசாக தாங்க வருது. ஓகே பரவாயில்ல, இந்த அளவுக்கு சைஸ் வருது. ஆனால் மினி பானிபூரின்னு சொல்றாங்களே, நானே ஷாக்கானேன். ஆனால் பொரிஞ்சு முடிஞ்ச பிறகு தாங்க தெரிஞ்சது சின்ன கோலி குண்டு சைஸ் அது வந்து சுருங்கிடுது. நம்ம ஃபைனலாக எடுத்து போடும்போது காட்டுறேன் பாருங்க, குட்டி குட்டியாக சுருங்கிடுச்சு. ஒரு வழியாக எல்லா பானிபூரியும் சுட்டு எடுத்துட்டேன். சுட்டுக்கிட்டு இருக்கும் போதே பசங்க வந்து எடுத்து எடுத்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்த அளவுக்கு பானிபூரினா எங்கள் வீட்டில் பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இங்கே பாருங்க எந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க, அழகாக தூளாயிடுது. பெரிய பூரினா கொஞ்சம் பெரிய பெரிய துண்டா விழும் நம்ம தூள் பண்ணும்போது. ஆனால் மினி பானிபூரின்றதுனால ரொம்ப குட்டி குட்டி தூளாக பவுடராகவே ஆயிடுதுங்க. சரி வாங்கிட்டு வந்துட்டோம், வாங்கிட்டு வந்ததுக்கு செய்யலாமேன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் டேஸ்ட் என்னவோ சூப்பராக இருந்ததுங்க. ஆனால் ஒரே அடியாக தூளாயிடுது. நம்ம முழுசு முழுசாக போட்டு கூட அதில் மசாலா போட்டு சாப்பிட்டுக்கலாம் போல. ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கு பாருங்க பார்க்கவே. பசங்களாம் சைடில் வெறும் பொரி சாப்பிட்டுட்டே இருக்காங்க, டைம் ஆயிடுச்சுன்னு. சரி நானும் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ண மசாலாவை இது போல் மேலே கொஞ்சம் போட்டுக்கிட்டு இது மேலே கொஞ்சமாக வந்து மிச்சர் போட்டுக்கிறேன். இப்போ என்கிட்ட கார்ன் இல்லை வீட்டில், அதனால அது மேலே மிச்சர் லைட்டாக தூவி கொடுத்துட்டேங்க. ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க பசங்க. நீங்களும் இது போல் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஒரு ஆஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஆரோக்கியமான உணவை வந்து நம்ம வீட்லயே செஞ்சு கொடுத்த மாதிரியும் இருக்கும். நம்ம சேனலில் video இருக்கு, ப்ளே பட்டனில் கொடுக்குறேன், மறக்காம போயிட்டு செக் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.